ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் பத்து எட்டாம் திருமொழி. இது வந்து ஆறாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? எண் திசைகளும் ஏழ் உலகமும் வாங்கி பொன் வயிற்றில் பெய்து பண்டோர் ஆலிலை பள்ளி கொண்டவன் பான்மதிக்கு இடர் தீர்த்தவன் உந்தி நல்ல உணன் உரத்து உகிர் வைத்தவன் ஒள்ளியிற்றோடு திண்டிரல் அறியாயவன் திருவேங்கடம் அடை நெஞ்சமே. எண் திசைகளும் ஏழ் உலகமும் வாங்கி பொன் வயிற்றில் பெய்து பண்டோர் ஆலிலை பள்ளி கொண்டவன் பான்மதிக்கு இடர் தீர்த்தவன் உந்திரல்ல உணன் உரத்து உயிர் வைத்தவன் ஒள்ளியிற்றோடு திண்டிரல் அறியாயவன் திருவேங்கடம் அடை நெஞ்சமே. எண் திசைகளும் எட்டு திசைகளும் அங்கே இருக்கிற எல்லா பொருள்களும் ஏழு உலகமும் வாங்கி ஏழு உலகத்தையும் வாங்கி பொன் வயிற்றில் பெய்தி தன்னுடைய வயிற்றிலே வைத்து கொண்டான். அதான் பொன் வயிற்றில் பெய்து பண்டு ஓர் ஆலிலை பள்ளி கொண்டவன். இன்னொரு நாள் ஓர் ஆலிலையில் அன்னவாசம் செய்தவன். சாப்பிட்டப்புறம் வர தூ தூக்கம் இருக்கு பாருங்க, அதுதான் அன்னவாசம் பேர். அந்த அன்னவாசம் செய்தான் ஆலிலையின் மேல். அதைத்தான் இப்படி சொல்கிறார். இது ஒரு ஒரு காரியம். எண் திசைகளும் ஏழு உலகமும் வாங்கி பொன் வயிற்றில் பெய்து பண்டு ஊர் ஆலிலை பள்ளி கொண்டவன். இது பழைய காலத்தில் இந்த உலகத்தை காப்பதற்காக செய்த செயல் அப்படின்னு நம்ம சொல்லணும். அடுத்து அடுத்தது பான்மதிக்கு இடர் தீர்த்தவன், சந்திரனுடைய சாபத்தை போக்கினவன். அந்த ஸ்ரீரங்கத்து பெருமாள் தான் இதை செய்தார். ஸ்ரீரங்கத்தில் சந்திர புஷ்கரணின்னு ஒன்று கோவிலுக்குள்ளே இருக்குது. பரமபதவாசல் பக்கத்தில் இருக்கும். பெரிய அழகான புஷ்கரணி அது, பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அது மாதிரியாக பான்மதிக்கு இடர் தீர்த்தவன். அது பால்மதி, பாலை போன்ற வெண்மையாக இருக்கிற சந்திரனுடைய துயரத்தை போக்கினவன். அடுத்தது உந்திரல்ல உணனு உந்திரல்ல உணன் உரத்து உகிர் வைத்தவன் உள்யிற்றோடு திண்டரல் அறியாயவன். உந்திரல் ஒப்பற்ற திறமை ஒப்பற்ற கம்பீரம் மிடுக்கு உடைய அவுணன் இரணியனுடைய உரத்து அவனுடைய மார்பில் உயிர் வைத்தவன், தன்னுடைய கூர்மையான நகங்களை வைத்து பிளந்தவன். அது மாத்திரம் இல்லை, ஒள்எயிற்றோடு திண்டிரல் அறியாயவன். இப்படி கூட படிச்சுக்கலாம் நம்ம. உண்டிரல் அவுணன் உரத்து ஒள்எயிற்றோடு திண்டிரல் அறியாய் அவன் உரத்த உயிர் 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 வைத்தவன் அப்படின்னு படிக்கலாம். அப்படின்னா ஒன்றிரல்னா சொன்னேன் நம்ம, அழக மிடுக்கான இரணியனது மார்பில் ஒளியிற்றோடு ஒளி வீசுகின்ற பற்களை உடைய திண்டிரல் திண்மையும் கம்பீரமும் உடைய அரி அரியாய் ஒரு நரசிம்மனாய் அவன் உயிர் வைத்தவன். அவன் அவனுடைய மார்பில் தன்னுடைய கூர்மையான நகங்களை வைத்து பிளந்தவன் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். இது ஒரு காரியம். இது புரியுறதுன்னு நினைக்கிறேன். I made it clear. ஒன்றிரல் அவுணன் உரத்து உயிர் வைத்தவன் ஒள்எயிற்றோடு திண்டிரல் அறியாய் அவன் திருவேங்கடம் அடை நெஞ்சமே. அப்படிப்பட்ட அவன் எழுந்தருளியிருக்கிற திருவேங்கடத்துக்கு போவோம் வா நெஞ்சமே அப்படின்னு கூப்பிடுறார். ஒன்றிரல் அவுணன் உரத்து உயிர் வைத்தவன் ஒள்எயிற்றோடு திண்டிரல் அறியாய் அவன் திருவேங்கடம் அடை நெஞ்சமே. அதாவது இரண்டுடைய மார்பில் ஒள்ளியிற்றோடு திண்டிரல் அறியாய் அவன் உயிர் வைத்தான் அப்படின்னு சொல்லணும். பாசுரத்தை முழுசாக இருக்கிறபடி படிச்சுடலாமா? எண் திசைகளும் ஏழு உலகமும் வாங்கி பொன் வயிற்றில் பெய்து பண்டு ஓர் ஆலிலை பள்ளி கொண்டவன் பான்மதிக்கு இடர் தீர்த்தவன் உண்டிரல்ல உணன் உரத்து உயிர் வைத்தவன் ஒள்எயிற்றோடு திண்டிரல் அறியாய் அவன் திருவேங்கடம் அடை நெஞ்சமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.